Happy birthday to you. Happy birthday to you.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா. உன்னோட வாழ்க்கையில இனி நீ நல்லா இருப்ப. உன்னோட மனசுல உன்னோட அழுத்தங்களை இந்த சாயி எப்படி உணராம இருப்பேன் சொல்லு? திடமான மனம் கொண்ட என்னோட பிள்ளை நீ. இப்போது நீ தளர்ந்து போயிட்ட. கவலைப்படாத. நீ என்னென்ன வேண்டுதல் வச்சியோ அது எல்லாம் நிச்சயமா கைகூடும். உன்னோட மனசுல இருக்கக்கூடிய வலி, கோபம், அது கோபம் இல்லை சாய், கோபம். எனக்கு தெரியுது நீ மனசுல நினைக்கிறது. உன்னோட வலி, கோபம், இயலாம, இது எல்லாத்தையும் நீ முதல்ல விட்டு எரிஞ்சிரு. அது உன்னோட மனசுல இருக்கிறதுனால தான் உன்னால நிம்மதியா வாழ முடியல. இப்ப எப்படி நான் கோபம்னு சொல்லும் போது அது கோபம் இல்ல, கோபம்னு சொன்னேன். அது கோபம் இல்ல, கோபம்னு நினைச்சேன். அந்த மாதிரி உன்னோட மனசுல இருக்கக்கூடிய வலி, கோபம், இயலாமை, இது எல்லாத்தையும் முதல்ல நீ எடுத்து தூர போடு. இது எல்லாம் உன்னோட மனசுல இருக்கிறதுனாலதான் உன்னால நிம்மதியா இந்த நேரம் படி உனக்கு வாழ முடியல. உன்னோட கண்களுக்கு இப்ப தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். உன்னோட கண்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். முதல்ல நல்லா தூங்கு. அட போ சாய், நான் நல்லா தூங்கியே நிறைய காலம் ஆயிருச்சு. இரவுல படுத்தா உனக்கு தெரியாத என்ன அப்படிங்கிற. இரவுல படுத்தா உனக்கு தூக்கம் வர்றது இல்லை. பிறண்டு பிறண்டு படுக்கிற. 12 மணிக்கு மேல நீ தூங்குற. சில சமயம் நீ தூங்குறதுக்கு பாரு, கெவிலி கூட சொல்லுது, நீ தூங்குறதுக்கே விடிய காத்தால 3 மணி ஆயிருது. படுத்தா நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, என்ன வாழ்க்கை இதுன்னு தெரியல, எங்க போகணும் என்ன பண்ணணும் தெரியல, கடன் சுமை இருக்குது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்குது. திருமணம் ஆகணும்னு நினைக்கிற, ஆனா அது ஏதோ ஒரு சூழ்நிலையில தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. என்னன்னு யோசிச்சு பார்த்தா அதுக்கு காரணம் பணம்னு தெரியுது. அந்த பணம் உன்கிட்ட இல்லை. யாருக்கிட்ட போகணும், என்ன பண்ணணும், எதை சொல்லணும்னு தெரியாம நீ திக்குமுக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறியே தவிர, உனக்கு இந்த கிழவனை, இந்த சாய உனக்கு நினைவில்லாம போயிருச்சு. பாவம், நீ என்ன பண்ணுவ சொல்லு? உனக்கு சாயி அப்படிங்கிற விஷயம் கடைசி வரைக்கும் நினைவே இல்லை. சாய நீ மறந்துட்ட. ஆமா, நீ மறந்துட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்திருந்தா நிச்சயம் நீ இப்படி புலம்பிருக்க மாட்டியே. ஒரு தடவையாச்சும் இந்த கிழமைக்கிட்ட வந்து வாய் நிறைய சாயி, ஐயா, அப்பா, குருவே அப்படி இப்படிங்கிறியே. நீ கஷ்டப்படும் போதெல்லாம் எந்தெந்த தெய்வத்தையோ தேடி ஓடுற. ஏன் இந்த சாய் உன்கிட்ட வரமாட்டேன், கை கொடுக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா? உனக்காக தானே நான் என்னோட பேரனையே தயார் நிலையில வச்சிருக்கேன். ஆனா நீ எங்கெங்கேயோ ஓடுற, என்னென்ன தெய்வங்களையோ கொண்டாடுற, கும்பிடுற. இந்த சாயை நீ மறந்துட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா நினைச்சு பாரு, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாயை நீ அனுதினமும் கொண்டாடும் பொழுது, கும்பிடும் போது, வணங்கும் பொழுது, கஷ்ட காலமே உன்னோட வாழ்க்கையில இருந்தப்ப எப்படி மகிழ்ச்சியான ஒரு நிலைய நான் கொடுத்தேன். ஆனா இப்பெல்லாம் நீ என்னுடைய புகைப்படத்துக்கு, என்னோட உருவ சித்திரத்துக்கு பூ போடக்கூடிய காலமே ரொம்ப குறைவு. ஏன் விளக்கு கூட ஏத்த மாட்டேங்கிற? இதுக்கெல்லாம் நானா காரணம்? உன்னோட நம்பிக்கையே காரணம். கஷ்டம் வந்தா சாய்கிட்ட வரணும் அப்படிங்கிறது எண்ணம் உன்னோட மனசுல இருந்து சுத்தமா விலகிடுச்சு. எனக்கு இதெல்லாம் நினைக்கும் பொழுது அழுகதான் வருது. என்னோட பிள்ளையான நீ எங்க எங்கேயோ போற, எந்தெந்த தெய்வத்தையோ கும்பிடுற.
எனக்குன்னு இருக்கப்பட்ட அந்த இடத்துல வேற யாரையோ கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க. எனக்கு கஷ்டம்தான். இருந்தாலும் அந்த தெய்வத்தை சொல்றதாச்சும் உன்னோட காதுகள்ல புலப்படும், கண்ணுகள்ல தெரியும் அப்படின்னு இந்த கிழவன் ஒரு நாள் நீ என்கிட்ட வருவ அப்படின்னு நம்பிக்கையோட நான் இருக்கிறேன். அதே தருணத்துல என்னோட குழந்தை நீ என்கிட்ட வந்துட்ட. என்னோட குழந்தை நீ என்கிட்ட வந்துட்ட. உன் குழந்தை உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டு திரும்ப உன்கிட்ட வந்தா எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது உனக்கு நான் சொல்லி புரியணும் அப்படின்னா, நீ ஒரு தாயா இருந்து ஒரு தந்தையா இருந்து உன்னோட மகளையோ மகனையோ நீ பிரிஞ்சிருந்து அவங்க உன்கிட்ட வரும்பொழுது அந்த தருணம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த தருணம் எனக்கு அப்படி இருக்கு. என்னோட குழந்தை என்கிட்ட நீ வந்துட்ட. இந்த எண்ணங்களை அழிக்காம இருந்தா உன்னோட வளர்ச்சிக்கான வழிய நான் தடையே இல்லாம தக்க சமயத்துல கொடுப்பேன். இந்த வலிய, இந்த கோபத்தை உண்டாக்கியவங்க நல்லா தானே சாய் இருக்கிறாங்க அப்படின்னு நீ கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. கவலைப்படாம இரு. அவங்கவங்க வினைக்கு ஏத்த மாதிரி தான் அவங்களுடைய தீவினை அவங்கள போய் சேரும். ஒருத்தவங்களுக்கு நேரம் காலம் நல்லா இருந்துச்சா அப்படின்னா, நீ எந்த கோவில பலியே போட்டாலும் அந்த சாமி அவங்கள கேட்காது. ஏன்னா அவங்களுக்கு நேரம் காலம் அதிகமா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அதே தருணத்துல ஒரு விஷயத்த நீ யோசிச்சு பாரு. தனக்கு கால்கள் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அவங்க எல்லாம் இந்த அளவுக்கு ஆடுறாங்க. அவங்களுக்கும் கால்கள் இருக்கு. அந்த கால்களுக்கும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வலிக்கும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருந்தாங்க அப்படின்னா, நிச்சயமா அவங்க இப்படி ஆட மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்க உட்காரதான் போறாங்க. நீ பார்க்கத்தான் போற. அப்படி அவங்க உட்காரும் பொழுது என்னோட வேலைய நான் காட்டுவேன். அவங்க என்னென்ன வேணா செஞ்ச அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு தீவினைய இந்த சாயி கொடுப்பேன். விதை விதைத்தவன் விதை அறுப்பான். உன்னோட நிலையில தாழ்த்தக்கூடிய விஷயங்களை நீ முதல்ல தூக்கி எறி. உனக்கு தீங்கு செய்யறவங்களை பத்தி நீ யோசிக்காத. உன்னோட கதவு திறக்கப்பட போகுது, அவங்களுடைய கதவு மூட போகுது.
உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களை பாரு. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத முதல்ல நீ பார். அதே மாதிரி அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நீ தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீ உதவி செய். இந்த உலகத்துல எல்லோரும் உன்னை போலவே யாரும் நேர்மையோடும் அன்போடும் கருணையோடும் இருக்க மாட்டாங்க. அப்படிதான் இருக்கணும்னு நீ அவங்கள எதிர்பார்க்காத. உன்னோட கையை எடு, வலது கையவோ இடது கையவோ பாரு. இந்த 5 விரலுமே அல்லது இந்த 10 விரலுமே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. வலது கையை பார்த்த அப்படின்னா கட்டை விரல் இடது நோக்கி இருக்கும். அதே இடது கை எடுத்து பார்த்த அப்படின்னா கட்டை விரல் வலது நோக்கி இருக்கும். சரி, உள்ளாங்கைய அந்த கையை நேர திருப்பி பார்த்த அப்படின்னா 2 கையும் 2 உள்ளாங்கையும் பார்க்கும் பொழுது இடது கை கட்டை விரல் இடது புறமாகவும் வலது கை கட்டை விரல் வலது புறமும் இருக்குது. இந்த உலகத்துல, இந்த உலகத்தை விடு, உன்னோட கையிலேயே உன்னோட விரல்கள் 2 கையிலுமே ஒரே மாதிரி இல்லாம இருக்கக்கூடிய தருணத்துல நீ எப்படி மத்தவங்க உன்னைய மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது நீ நினைக்கிற? சொல்லு. உன்னோட இந்த கஷ்ட காலத்துல யாரு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன்னோட சாயி உன்னோட பக்கத்துல நான் என்னைக்கு இருப்பேன், உன்னோட கைகளை பிடிச்சுக்கிட்டு நான் இருப்பேன். ஆனா நான் பிடிக்கிறது உனக்கு தெரியாம என்னோட கையை விளக்கிட்டு நீ எங்கெங்கேயோ ஓடுற, என்னென்னமோ பண்ற. உதாரணத்துக்கு உனக்கு ட்ரெயின்ல உனக்கு ரிசர்வ் பண்ணி ஒரு சீட்டை வச்சிருக்கேன். அது தெரியாம நீ ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டா ஓடி அலையிற, உனக்கான இடத்த போய் தேர்ந்தெடுக்கிற, கொஞ்ச காலம் அந்த இடத்துல உட்கார்ற, அடுத்து அந்த சீட்டுக்கான ஆள் வந்ததும் உன்னைய தள்ளி விடுறான். நீ சோகமா ஒவ்வொருத்தட்டையா போய் கெஞ்சுற. ஏன் இந்த சாயிட்ட வந்தா உன்னோட சீட்டு இதுதான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேனா என்ன சொல்லு? என்னோட பிள்ளையான உன்னைய காப்பது என்னோட பொறுப்பு. இந்த நிலையெல்லாம் நிச்சயமா கூடிய விரைவில் மாறும். எதுக்குமே அஞ்சாத உன்னோட குடும்பத்தோடும் என்றென்றைக்கும் உன்னோட சாய் நான் இருக்கிறேன்.
உன்னோட வாழ்க்கையில நீ முதல்ல சொன்ன மாதிரி நல்லா இருப்ப, நம்பிக்கையோட இரு. அல்லாஹ் மாலிக்.
ஓ வாழ்வின் குறை தீர்க்கவே வந்தாய் செல்வனாய் நீதான். உற்சாகம் பொங்க வைத்தது மழலை உன் முகமே. உயிருக்கு நீ உணர்வளித்தாய், பாசத்தோடு கலந்தாய், மனதுக்குள் மழையை தந்தாய், கண்கள் பணியானதே. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம். ஓ வறுமை வளமை வாழ்வில் இருப்பது படைத்தவனின் செயல்தான். பிறருக்காக வாழ விரும்பினால் வாழ்க்கை புனிதமாகும். விடாமுயற்சி ஒன்றே போதும், பாதி வெற்றி வந்தாகும். வலிமை மனது இருக்கும் போது வாட்டம் ஒன்று தோன்றுமோ? ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம். ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.